Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இன்று பிஜிடிஆர்பி தேர்வு நடத்தப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா வினாத்தாள் குளறுபடி தேர்வர்கள் கவனத்திற்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். பிஜிடிஆர்பியோட இன்ஃபர்மேஷனில் தொடர்ந்து அப்டேட் ஆகும். ஸோ இன்றைக்கி நடந்த பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். இது எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதுகலை பட்டதாரிகளுக்கான பிஜிடிஆர்பி தேர்வு நடைபெற்றது. நெல்லையில் ஆ நெல்லையில் வினாத்தாள் மாற்றி தந்து குளறுபடி என புகார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய குழந்தை இயேசு மேல்நிலைப் பள்ளியில் வேறு பாட வினாத்தாள் தந்ததாக புகார். நெல்லையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் வினாத்தாள் மாற்றி தந்த குளறுபடி என புகார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வணிகவியல் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. வினாத்தாள் வந்து பார்த்தீங்கன்னா மொழி பாடம், அதாவது தமிழுக்கான மொழி பாட வினாத்தாள் வந்து கொடுக்கப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. வணிகவியல் பாடத்திற்கு விண்ணப்பித்திருந்த வேலூரை சார்ந்த சினோன் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புகாரை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஹால் டிக்கெட்டில் குளறுபடியா என முதன்மை கல்வி அலுவலர் நேரில் விசாரணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெல்லையில் ஆசிரியர் நியமன தேர்வு வினாத்தாள் மாற்றி தந்ததாக குளறுபடி என புகார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து வணிகவியல் பாடத்தை மேட்சிற்கு தான் வந்து பிஜிடிஆர்பிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா மொழி பாடம், தமிழ் மொழி பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினோன் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா புகாரை வந்து அளிச்சிருக்காங்க டிஆர்பி ரிலேட்டடாக. ஸோ போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஆன்லைன் மூலமாக டிஆர்பி தேர்வு நடத்துனாங்க. அதில் எந்த ஒரு குளறுபடியும் இல்லை. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து ஆஃப்லைன் மூலமாக பேப்பர் பென் மெத்தட் மூலமாக நடத்துறதுனால நிறைய குளறுபடிகள் அந்த மாதிரி ஏற்படுகிறது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டில் பிரிண்டிங் மிஸ்டேக் காரணமாக இது நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதற்கட்ட விசாரணை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஜிடிஆர்பி லேட்டஸ்ட் அப்டேட் அப்டேட் யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. இதான் அப்டேட். Thank you.